டைமில் வீரர்கள்லாம் அடிக்கடி சொல்கிற வார்த்தை வந்து அத்தா பார்த்துக்கலாம், அவனுங்க ட்ரிங்க் பண்ணிட்டா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கு தெரியல, அவங்களால நம்மளை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பாதிப்பு வருது. அதெல்லாம் கடந்து வந்து தான் இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்கிறேன். இதுக்காகவே நீங்கள் அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ஆன் பண்ணி நம்ம சேனல், அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோலாம் வரும். உங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து ரிஸ்க் எடுக்கிறேன். ரைட், இதுதான் வந்து இந்த பார்வதி அம்மா சிவனை நோக்கி வந்து முட்டி போட்டு தவழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. உங்களின் ஆதரவை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களின் ஆதரவு தான் என்னோட அடுத்த முயற்சி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கல்பாக்கத்துக்கிட்ட வசவ சமுத்திரம் அந்த ஊர், அந்த ஊரில் கால பைரவர் அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நீங்கள் இரநூறுவா பெட்ரோல் போட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு கோயிலுக்கு வரலாம். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. இந்த கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது. அது ஏறி ஓடிக்கிட்டு இருக்கு. அது நடுவில் வந்து கோயில் இருக்குது. எனக்கு இப்பயே ஆர்வமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆன்மீக வீடியோ உங்கள் ஃபோனை தேடி வரும். ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? Let's go. இந்த கோயில் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த நடுவில் தண் நீங்களே பார்த்துருப்பீங்க, பின்னாடி அந்த தண்ணி ஏரி மாதிரி அப்படியே ஸ்லோவாக போகுது. நடுவில் டாலை மாதிரி கட்டி விட்ருக்காங்க. அதை தாண்டி போய் பார்த்தா தான் இந்த கோயில் பார்க்க முடியும் நம்ம. இந்த கோயில் வந்து பழமையான கோயில் தான். நீங்கள் சென்னையிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நான் லொக்கேஷன் வந்து கீழே கொடுக்குறேன். ஆமாம், நம்ம வாகனத்தில் தான் வந்தோம், நம்ம பைக்கில் தான் வந்தோம். அது நிறையா சம்பவம் கொடுத்துருச்சு. நான் போக போக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். உள்ளே வந்தீங்கன்னா என்ன அந்த படிக்கட்டுக்கு ஏறுற முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கால பைரவர் இருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இது பீஸ்ஃபுல்லான இருக்கிற ஏரியா அது. சரி வாங்க, ஆஞ்சநேயர் பார்த்தாச்சு, கால பைரவர் பார்த்தாச்சு. உள்ளே போயிட்டே இருக்க நம்ம சாமியை பார்க்கலாம். காக்கா கத்திக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அதாவது மங்கள விநாயகர் அவர் இருக்கார். அவங்க அவரை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இங்கே வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கோபுரம் வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு சிமெண்ட்டில். கோயிலில் யாரும் இல்லை, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். பின்னாடி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்கள், இதுதான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. மேலே பாருங்கள் கைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே இல்லை. இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டரை மணிலேருந்து காலையில் பதினோரு மணி வரையும், அது ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரையும் ஓப்பனில் இருக்குன்றாங்க. இங்கே ஊருக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் ஊரெல்லாம் கடந்து வந்தீங்கன்னா தான் இதெல்லாம் பார்க்கலாம். இந்த கோயிலை நீங்கள் ரீச் பண்ண முடியும். சுற்றி விவசாய நிலம் ஒத்தடி பாதை மாதிரி போகுது. அதில் தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். காரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பைக்கில் வந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த லொக்கேஷனை வந்து நான் கீழே கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆன்மீக வீடியோ உங்கள் ஃபோனை தேடி வரும். உங்களின் ஆதரவை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களின் ஆதரவு தான் என்னோட அடுத்த முயற்சி. நான் வந்து இப்போ நான் வர வழியில பார்த்தீங்கன்னா அந்த லாரிங்க தான் ரொம்ப மோஸ்ட்லி வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, நான் ஒருத்த நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு மூணு பைக்கில் வந்து ஒரு ஆ மூணு அதாவது ஆறு பேர் அவங்க வந்து ட்ரிங்க் பண்ணியிருந்தாங்க போல். வண்டியை நிறுத்து வண்டியை நிறுத்திருந்தாங்க. நான் நிறுத்தாமல் ரன்னில் அடிச்சுட்டு வேகமாக வந்துக்கிட்டு இருந்தேன் மேப்பை பார்த்துக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நடுவில் வந்து மடக்கிட்டாங்க. மடக்கிட்டு எந்த ஊர் என்ன ஏரியா அதெல்லாம் விசாரிச்சாங்க. ஏண்டா இங்கெல்லாம் வரேன், பேகை துற பேகை துற செக் பண்ணணும் அப்படின்னாங்க. நான் ஏன் திறக்கணும் அப்படின்னாங்க. டப்புன்னு வந்து பேகை வந்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு ச அவனுங்கள்ட்டேருந்து எப்படியோ தப்பிச்சு சாவியெல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி ஹைவேயில் இந்த மாதிரி நேஷ்னல் ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா இதோட பயங்கரமான இன்சிடெண்ட்லாம் நடக்கும். நான் வந்து வர ஆரம்பிச்சிட்டேன். அப்பயும் அவனுங்க துரத்திட்டு வர ஆரம்பிச்சிட்டானுங்க. டப்புன்னு நான் வந்து ஒரு கடை இருந்துச்சு, அங்கே வந்து நிறுத்திட்டேன். இந்த மாதிரி அண்ணா அந்த மாதிரி மூணு பேர் துரத்திட்டு வராங்க அப்படின்னா, இருப்பா அவங்க போன பிறகு போப்பான்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அங்கேயே லேட் ஆகிடுச்சு. கரெக்டாக நான் ஆறு மணிக்கு கிளம்புனேன். அந்த இன்சிடென்ட்னால ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு அங்கே டிலே ஆகிடுச்சு. சரி, நம்ம ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், வேஸ்ட் ஆகக்கூடாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எப்படியோ சமாளித்து வந்துட்டேன். எனக்கு அந்த விக்ரம் படம் அந்த கமல் சார் சொன்ன டைலாக் தான் வந்துச்சு. டைமில் வீரர்கள்லாம் அடிக்கடி சொல்கிற வார்த்தை வந்து பார்த்தா பார்த்துக்கலாம். காய்ஸ், என்ன இப்போ தான் நம்ம ஐயர் வந்தார். அவர் வந்து உள்ளே ஓப்பன் பண்ணார் தரிசனம். உள்ளே வந்து சாமியை ஓப்பன் பண்ணார். சிவனா அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதான். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காற்று, என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா செம்ம காற்று அடிக்குது. உள்ளே அட்வென்ச்சராக இருக்குது. உள்ளே வந்து ஒரு பாதை மாதிரி போகுது. ரொம்ப வைப்பாக இருக்குது இந்த கோயில் வந்து. பார்த்தீங்கன்னா எப்படி போகுது, செம்மையாக இருக்குல்ல. ஓகே, அந்த இப்படி சுற்றிட்டு போனால் அங்கே பார்வதி அம்மா வந்து வந்து முட்டி சிவனை நோக்கி முட்டி போட்டு தவறுந்த இடம்னு சொல்கிறாங்க. அந்த பாதம் வந்து அப்படியே அங்கே இருக்குது, நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. சரி வாங்க போய் காமிக்கிறேன், உங்களுக்கும் காமிக்கிறேன். இந்த மாதிரி கோயில்லாம் நீங்கள் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில். காடு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, செம்மையாக இருக்குது. நம்ம சேனலில் எவ்வளோ ஆன்மீக வீடியோ போட்டிருப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆந்திராவில் கூட வீடியோலாம் நம்ம பண்ணி போட்டிருப்போம். அதெல்லாம் நான் ஓகே, நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட வீடியோ போட்டிருப்போம். அதாவது செங்கல்பட்டில் இருக்க நரசிம்மர் கோவில், அங்கே அழகாக இருக்கும். அந்த சிம்ம வாயிலுக்குள்ளே போய் தான் அந்த சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். அது வீடியோ பண்ணுறப்போ அந்த லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரீயாக இருந்தால். அதே மாதிரி மாமல்லபுரத்தில் கற்காத்தம்மன், அது ஊர் எல்லையில் இருக்குது. அந்த கோயிலுக்கும் நம்ம வீடியோ பண்ணி போட்டிருப்போம், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். செக் அந்த லிங்க்கை வந்து கீழே கொடுக்குறேன், அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அதே மாதிரி ஆந்திராவில் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா போயிட்டு பனகனப்பள்ளின்னு ஒரு ஊரில் வந்து நம்ம வீடியோ பண்ணிருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு அடி பெரிய சாய்பாபா சிலை சிமெண்ட்டில் பண்ணிருப்பாங்க. அது கிட்ட நீங்கள் போய் பார்த்தாலே அவர் கால் சைஸு தான், அவங்களோட கால் சைஸ் பார்த்தாலே பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சீதாராமபுரம் ஆந்திராவில் இருக்க ஒரு ஆசிரமத்தில் நம்ம வீடியோ போட்டிருப்போம். அங்கே டெசர்ட் மாதிரி டெசர்ட்டே இருக்காது. ஆனால் நான் வீடியோவில் வந்து அப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா ஆரம்பத்தில் டெசர்ட்டு பாருங்கள் டெசர்ட் பாருங்கன்னா நான் ஃபன் பண்ணிருப்பேன். சுற்றி விவசாய நிலம் தான், ஒரு ஆசிரமம் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இதுதான் வந்து இந்த பார்வதி அம்மா சிவனை நோக்கி வந்து முட்டி போட்டு தவழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. சிவன்லாம் இருக்கிறாரு. சித்தால பக்கத்தில் இருக்க சிவன் மலை தான். அங்கேயும் நம்ம வீடியோ போட்டிருப்போம், அங்கேயும் நீங்கள் போய் செக், அந்த வீடியோக்கும் நீங்கள் போய் செக், அந்த வீடியோ அந்த வீடியோக்கும் அந்த லிங்க்கை வந்து கீழே கொடுக்குறேன், அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் போடுங்க, அப்போ தான் இந்த வீடியோ அடுத்தடுத்த நிறைய பேர்கிட்ட போய் சேரும். கைஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தீங்கன்னா வாராகி அம்மன் இருக்காங்க. எனக்கும் கோயிலுக்கும் உள்ள கனெக்டிவிட்டி ரொம்ப பெருசு, பாம்பன் பாலத்தோட ரொம்ப பெருசு இருக்கு. கைஸ், டைம் ஆயிடுச்சு, இன்னும் நான் டிஃபன் சாப்பிடல, மணி ஒம்பது ஆகுது. காற்று பயங்கரமாக அடிக்குதா, அதான் பேச முடியல. ஓகே, போகும்போது தான் ஏதாவது டிஃபன் சாப்பிட்டு போகணும். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ண மோட்டிவேஷனாக இருக்கும்.